வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது.
ஆமா, ரொம்பவே யோசிக்க வைக்கக்கூடியதும் கூட.
உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்ச ஆதாரங்கள், அதாவது ஒரு யூடியூப் வீடியோவோட டிரான்ஸ்கிரிப்ட், அது சம்பந்தப்பட்ட சில குறிப்புகள், குவாண்டம் இயற்பியல், பிரபஞ்சத்தோட கணக்குகள், அப்புறம் பண்டைய தமிழர் அறிவு, இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு ஆச்சரியமான தொடர்பை முன்வைக்குது.
ஆமா, இந்த ஆதாரங்களோட மைய கருத்தே ரொம்ப தைரியமானதுன்னு சொல்லலாம்.
ம்.
நாம இப்ப பயன்படுத்துற கணித முறைகள், நேரத்தை அளவிடுற விதம், ஏன் ஒரு வட்டத்தை முன்னூத்தி அறுபது டிகிரின்னு பிரிக்கிறது கூட ஒரு அடிப்படையான பிழையோட இருக்குன்னு சொல்லுது.
அப்படியா?
அதுக்கு பதிலா இயற்கையோட இயைஞ்சு போன ஒரு முழுமையான கணக்கீட்டு முறை இருந்திருக்கணும்னு வாதிடுது.
சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த மாற்றுப்பார்வை உண்மையில என்ன சொல்ல வருது, அதோட தர்க்கம் என்ன, நாம தினமும் பயன்படுத்துற டெக்னாலஜியோட இது எப்படி பொருந்துதுன்னு ஆராய்வோம்.
கண்டிப்பா.
முதல்ல இந்த ஆதாரங்களோட அஸ்திவாரத்துக்கே வருவோம். இரட்டைப்படை ஒற்றைப்படை எண்களை பத்தி அவங்க சொல்றது என்ன?
இந்த விவாதத்தோட தொடக்க புள்ளியே அதுதான் சொல்லலாம். நாம பயன்படுத்துற பல கணக்கீடுகள் சொல்லப்போனா அறுபது அடிப்படையா கொண்டவை.
ஆமா, ஒரு நிமிஷத்துக்கு அறுபது வினாடி, ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம்.
கரெக்ட். ஒரு வட்டத்துக்கு முன்னூத்தி அறுபது டிகிரி. இந்த அறுபதுன்ற எண் பார்க்க நல்லா இருந்தாலும் அத மூணால வகுக்கும் போது சிக்கல் வருதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
உதாரணத்துக்கு இருபது நாற்பது மாதிரி எண்களை மூணால வகுத்தா ஆறு புள்ளி ஆறு ஆறு, பதிமூணு புள்ளி மூணு மூணுன்னு பின்னம், அதாவது ஃபிராக்ஷன் வருது.
ம் சரி.
இந்த பின்னம் வர்றதே ஒரு கணக்கீடு முழுமை அடையல, அதுல ஒரு குறைபாடு இருக்குன்றதுக்கு அடையாளம்னு இவங்க சொல்றாங்க.
ஒரு நிமிஷம். ஆனா அறுபதுங்கிறது ரொம்ப வசதியான எண் இல்லையா? அது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு நிறைய எண்களால வகுப்படும். அதனால தானே அதை நாம பல இடங்கள்ல பயன்படுத்துறோம்.
நீங்க கேக்குறது ஒரு சரியான கேள்வி. இது நடைமுறை வசதிக்கும் அவங்க சொல்ற தத்துவார்த்த முழுமைக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓகே.
இந்த ஆதாரங்களோட பார்வையில ஒரு எண் எத்தனை எண்களால் வகுப்படுகிறது என்பது முக்கியமல்ல.
அப்போ எது முக்கியம்?
அந்த எண்ணை இரண்டால் தொடர்ந்து வகுத்து கொண்டே போனா பின்னம் வராம கடைசியில் பூஜ்ஜியத்தை அடைய முடியுமா என்பதுதான் கேள்வி.
சரி, அறுபதை அப்படி வகுத்தா?
அறுபதை இரண்டால் வகுத்தால் முப்பது, அப்புறம் பதினஞ்சு. அந்த பதினஞ்சை இரண்டால் வகுத்தால் ஏழு புள்ளி அஞ்சு. இங்க பின்னம் வந்துடுச்சு.
ஆமா.
கணக்கு அங்கேயே உடைஞ்சிடுச்சுன்னு இவங்க சொல்றாங்க.
ஓ, அப்போ சரியான முறைன்னு அவங்க எதை முன்வைக்கிறாங்க? அறுபது இல்லைன்னா பின்ன என்ன?
அறுபத்தி நான்கு. அறுபதுக்கு பதிலா அறுபத்தி நான்கை அடிப்படையா எடுக்கணும்னு சொல்றாங்க.
அறுபத்து நான்கு. ஏன் அறுபத்து நான்கு?
ஏன்னா அறுபத்தி நான்கு ஒரு முழுமையான இரட்டைப்படை எண். அதை இரண்டால வகுத்துக்கிட்டே வாங்க. அறுபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, பதினாறு, எட்டு, நாலு, ரெண்டு, கடைசியா பூஜ்ஜியம்.
எங்கேயுமே பின்னம் வரல, புள்ளி வச்ச நம்பர் வரல.
முழுமையான சுழற்சிய குறிக்குது. பிரபஞ்சத்தோட அடிப்படை கணக்கீடுகள் இந்த மாதிரி பின்னங்கள் இல்லாத முழுமையில தான் இயங்குது. அதனால நம்ம கணக்கீடுகளும் அப்படிதான் இருக்கணும்னு அழுத்தமா வாதிடுறாங்க.
சரி, இது ஒரு சுவாரஸ்யமான தத்துவார்த்த கருத்து. ஆனா இது வெறும் தியரி தானா, இல்ல இதுக்கு நடைமுறை உலகத்துல ஏதாவது உதாரணங்கள் இருக்கான்னு இந்த ஆதாரங்கள் சுட்டி காட்டுதா?
காட்டுது. அதுதான் இந்த விவாதத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது.
சொல்லுங்க.
அவங்க ரெண்டு முக்கியமான உதாரணங்களை கையில எடுக்கறாங்க. முத உதாரணம் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு.
நம்ம உடம்புலையா?
ஆமா, நம்மளோட சுவாசம்.
சுவாசம் எப்படி இந்த கணக்குக்குள்ள வருது?
நம்ம சுவாசத்தோட இயக்க நிலைகளை அங்குலத்துல அளந்தா அது எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு அங்குலம்னு இந்த இரட்டைப்படை வரிசையில தான் இருக்குன்னு இந்த ஆதாரம் ஒரு ஆச்சரியமான தகவலை சொல்லுது.
அப்படியா? இது தியானம் செய்யும்போது மூச்சுக்காற்றோட தூரம் பற்றியதா, இல்ல நுரையீரல் கொள்ளளவை பற்றியதா?
அதுல தெளிவில்ல. ஆனா அவங்க சொல்ல வர கருத்து என்னன்னா, நம்ம உயிருக்கு ஆதாரமான ஒரு விஷயமே பிரபஞ்சத்தோட இந்த இரட்டைப்படை கணக்கோட நேரடியா தொடர்புல இருக்குன்றதுதான்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அடுத்த உதாரணம் இதை விட எளிமையா புரியக்கூடியதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்பவே. நம்ம எல்லாரும் கையில வச்சிருக்கிற ஒரு பொருளை பத்தி பேசுது.
நம்ம ஸ்மார்ட் போன்கள்.
கரெக்ட். ஸ்மார்ட் போன்ஸ், கணினிகள்ல இருக்கிற மெமரி. அதோட அளவுகளை கவனிச்சீங்கன்னா எட்டு ஜிபி, பதினாறு ஜிபி, முப்பத்தி ரெண்டு ஜிபி, அறுபத்தி நாலு ஜிபி, நூத்தி இருபத்தெட்டு ஜிபி.
ஆமா, எல்லாமே இரட்டைப்பட அடுக்குகள்ல தான் வரும்.
இந்த ஆதாரங்கள் ஒரு நேரடியான கேள்வியை உங்களுக்கு முன்னாடி வைக்குது. ஏன் ஒரு கம்பெனி பதினஞ்சு ஜிபி அல்லது நாற்பத்தஞ்சு ஜிபி மெமரி கார்டை தயாரிக்கிறது இல்ல?
கேட்கும்போது ஆமான்னு தோணுது. இது ஒரு தற்செயலான விஷயமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கா?
அவங்க வாதம் என்னன்னா, இது ஒரு தற்செயல் கிடையாது. ஒரு கணினி செயல்படணும்னா அதுக்கு பிழை இல்லாத ஒரு கணித அமைப்பு தேவை. அந்த அமைப்பு தான் பைனரி சிஸ்டம்.
பூஜ்ஜியம் மற்றும் ஒன்று, ஜீரோ அண்ட் ஒன்.
அதேதான். இந்த இரட்டைப்படை அடுக்குகள் அந்த பைனரி சிஸ்டத்தோட நேரடி வெளிப்பாடு. பிரபஞ்சத்தோட அடிப்படையே இந்த இரட்டைப்படை கணக்கு தாங்கிறதுக்கு நவீன தொழில்நுட்பமே ஒரு அசைக்க முடியாத சாட்சின்னு இந்த ஆதாரங்கள் வாதிடுது.
ஓகே, இப்போ இந்த ஆதாரங்கள் தங்களோட வாதத்தை நிரூபிட்டதா நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க நவீன அறிவியலோட சில அடிப்படைகளையே நேரடியா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா.
ஒரு பெரிய விஞ்ஞானியோட கணக்கீட்டுல ஒரு பிழை இருக்குன்னு சொல்றது கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்துச்சு.
ஆமா, ஒரு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானியோட கணக்கீடுன்னு சொல்லி அதுல பதினஞ்சை மூணால் பெருக்கும்போது வர்ற விடை ஆனா அதுல மைனஸ் நாப்பத்தி நாலுன்னு இருப்பிடப்பட்டிருப்பதா சொல்றாங்க.
மைனஸ் பதினஞ்சு வரணும்.
இத பாக்குறதுக்கு ஒரு சின்ன தட்டச்சு பிழை மாதிரி தெரியலாம். ஆனா இந்த ஆதாரங்களோட வாதமே வேற.
அது என்ன, வெறும் பெருக்கல் கணக்கு தானே?
அவங்க பார்வையில இது வெறும் பெருக்கல் கணக்கு இல்ல. அவங்களுடைய இந்த முழுமையான கணக்கீட்டு முறையில மூணால் வகுபடக்கூடிய எண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு.
நாப்பத்தைந்த மூன்றால் வகுக்க முடியும், அது ஒரு முழுமையான எண். ஆனா நாப்பத்தி நால மூன்றால் வகுத்தா பின்னம் வரும், அது ஒரு பிழையான எண்.
ஓ, புரியுது.
அப்போ ஒரு பெரிய விஞ்ஞானியோட கணக்கீட்டோட இறுதியில ஒரு பிழையான எண் வருதுன்னா அவரோட முழு ஆராய்ச்சியோட அடித்தளமே தவறா இருக்குன்னு அர்த்தம்.
இது பதிலை பற்றிய விமர்சனம் இல்ல, கேள்வி கேட்கப்பட்ட விதத்தை பற்றிய விமர்சனம்னு சொல்றீங்க.
மிகச் சரியா சொன்னீங்க. அதே நேரம் அன்லியர் என்ற ஒரு பெண் விஞ்ஞானி ஆற மூன்றால் பெருக்கி மைனஸ் பதினெட்டுன்னு சரியா கணிச்சதையும் பாராட்டுறாங்க. ஏன்னா பதினெட்டும் மூன்றால் வகுபடும்.
அப்போ பெரிய விஞ்ஞானிகள் சொல்றத அப்படியே ஏத்துக்காதீங்க, அவங்களோட அடிப்படைகளையே கேள்வி கேளுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
கணிதத்தை தாண்டி அணுசக்தி பற்றியும் ஒரு வித்தியாசமான பார்வையை முன்வைக்கிறாங்க. நாம பள்ளிக்கூடத்துல படிச்ச எலக்ட்ரான் புரோட்டான் கதையே மாத்தி யோசிக்க சொல்றாங்க.
ஆமா, நம்ம எலக்ட்ரான எதிர்மறை சக்தி மைனஸ், புரோத்தான நேர்மறை சக்தி பிளஸ்னு படிச்சிருக்கோம். ஆனா பிரபஞ்சத்தோட உண்மையான மையமான சக்தி இது ரெண்டும் இல்ல.
நடுநிலையா இருக்கிற நியூட்ரான்.
அதேதான். அந்த நியூட்ரான் தான் இந்த ஆதாரங்கள் சொல்லுது. நாம விண்வெளிய ஒரு வெற்றிடம், உயிரற்றதுன்னு நினைக்கிறோம். ஆனா அது இந்த நியூட்ரான் சக்தியால நிரம்பி இருக்கு.
ம்.
அந்த நடுநிலையான ஆற்றலை எப்படி நிலைப்படுத்தி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சா அளவிட முடியாத சுத்தமான ஆற்றல் எடுக்க முடியும்னு ஒரு பெரிய கருத்து முன்வைக்கிறாங்க.
இதுக்கும் ஒரு வரலாற்று உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா?
இருக்கு. லீசா மைட்னர், அவங்க ஒரு பெண் விஞ்ஞானி.
சொல்லுங்க அவங்கள பத்தி.
அவங்க தான் நியூட்ரானை கொண்டு யுரேனியத்தோட புரோட்டானை பிளக்க முடியும்னு கண்டுபிடிச்சவங்க. அதுதான் அணுக்கரு பிளவுக்கு, அதாவது நியூக்ளியர் ஃபிஷனுக்கு அடிப்படை.
ஓகே, இது ஒரு பெரிய கண்டுபிடிப்பு.
ஆனா அவரோட சக ஆண் விஞ்ஞானிக்கு நோபல் பரிசு கிடைச்சது, இவருக்கு கிடைக்கல. அந்த பெண் விஞ்ஞானியோட கண்டுபிடிப்பு தான் அணுகுண்டின் தாயினும் இந்த ஆதாரங்கள் குறிப்பிடுது. இங்க அவங்க சொல்ல வர்ற விஷயம், உண்மையான புரட்சிகரமான கண்டுபிடிப்புகள் சில சமயம் அதிகார மையங்களால எப்படி ஓரங்கட்டப்படுது அப்படிங்கிறது தான்.
சரி, இவ்ளோ ஆழமான கருத்துக்கள், மாற்று அறிவியல் பார்வை, இந்த அறிவுக்கெல்லாம் மூலம் எதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
இந்த அறிவு பண்டைய தமிழர் மரபிலிருந்து வருவதா இந்த ஆதாரங்கள் சுட்டிக்காட்டுது.
குறிப்பா எந்த நூல்கள்?
திருக்குறள், ஐந்திரம், பிரணவ வேதம் இந்த மாதிரி நூல்கள்ல இருந்து. ஐந்திரம் என்பதை பிரபஞ்ச விதிகளை பற்றிய ஒரு அடிப்படை நூல்னோ, பிரணவ வேதத்தை ஓம் என்ற பிரபஞ்ச ஒளியின் தத்துவனும் இந்த ஆதாரங்கள் விவரிக்குது.
இதுக்கு வலு சேர்க்க திருக்குறள்ல இருந்து ஒரு குறளை மேற்கோள் காட்டுறாங்கன்னு சொன்னீங்களே.
ஆமா, ஒளியார் முன் ஒள்ளியராதல், வெளியார் முன் வான் சுதை வண்ணம் கொளல்.
இதோட பொருள் என்ன?
இதோட பொருளை அவங்க எப்படி விளக்குறாங்கன்னா, அறிவுடையவர்கள் முன்னாடி நீங்களும் உங்க அறிவோட பிரகாசமா இருங்க. ஆனா அறிவில்லாத வெளிவேஷம் போடுறவங்க முன்னாடி ஒரு வெள்ளச் சுண்ணாம்பு மாதிரி
எதுவும் தெரியாத மாதிரி அமைதியா இருந்துடுங்கன்னு.
ஆமா, வள்ளுவர் சொல்றதா வளர்க்கறாங்க.
இதிலிருந்து அவங்க ரூட் கூற பாடம் என்னன்னா, உண்மையான அறிவு அகந்தைக்கோ பெருமைக்கோ இல்ல, அது அடுத்தவங்களோட துன்பத்தை போக்குறதுக்கு பயன்படணும் அப்படிங்கிறது தான்.
அருமை. இப்போ இந்த உரையாடலோட உச்சக்கட்டத்துக்கு வரோம். இந்த ஆற்றலை நாம பேசி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை நாமளே உணர முடியும்னு ஒரு செய்முறை விளக்கத்தை இந்த ஆதாரங்கள் தருது.
ஆமா, இதுதான் இதுல ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி.
இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, இது ரொம்ப நேரடியான ஒரு செய்முறை. ஒரு மல்டிமீட்டரை எடுத்துக்க சொல்றாங்க.
சரி.
அதோட சிவப்பு முனையில ஒரு செம்பு கம்பியையும் கருப்பு முனையில ஒரு அலுமினிய கம்பியும் இணைக்க சொல்றாங்க.
ஓகே, செம்பு, அலுமினியம்.
இப்போ அந்த ரெண்டு கம்பிகளோட மறுமுனைகளை உங்க கையில புடிச்சா மல்டிமீட்டர்ல ஒரு சின்ன மின்னழுத்தம், அதாவது வோல்டேஜ் பதிவாகும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சரி, ஆனா அறிவியல் படிச்சு இருக்கிற இதை பார்த்தா இது ரெண்டு விண்ணப்பட்ட உலோகங்களுக்கும் நம்ம தோல்ல இருக்கிற உப்புத்தன்மைக்கு நடுவுல நடக்கிற ஒரு கால்வானிக் வினை, கால்வானிக் ரியாக்ஷன்னு சொல்லுவாங்கல்ல.
கரெக்ட்.
இது ஒரு சாதாரண பேட்டரி மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த வழக்கமான அறிவியல் விளக்கத்தை இந்த ஆதாரங்கள் ஏத்துக்கலையா?
மிக முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரங்கள் அந்த அறிவியல் விளக்கத்தை நிராகரிக்கல, ஆனா அதை தாண்டி பார்க்க சொல்லுது.
எப்படி?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி, இது ஒரு வேதியியல் வினைதான், ஆனா அந்த வினை நடக்க தேவையான மூலப்பொருள் உங்க உடம்புலயே இருக்கு. உங்களாலேயே ஒரு சின்ன மின்னழுத்தத்தை உருவாக்க முடியுது. இந்த ஆற்றல் உங்களுக்குள்ளேயே இருக்குங்கிறத ஏன் பாடப்புத்தகங்கள் சொல்லிக் கொடுக்கறதில்ல?
ஓ, அவங்க பார்க்கற கோணமே வேற.
ஆமா, இந்த நிகழ்வ அவங்க பிரபஞ்ச ஆற்றலுக்கும் நமக்கும் இருக்கிற நேரடி தொடர்பை நிரூபிக்கிற ஒரு எளிய சோதனையா முன்வைக்கிறாங்க. இது உண்மையை பற்றியது என்பதை விட அந்த உண்மையை வியாக்கியானம் செய்வதில் உள்ள வேறுபாடு.
ஆக இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ஆதாரங்கள் நம்மளோட எண்கணித முறை, காலக்கணக்கீடு, பிரபஞ்ச ஆற்றல் பற்றிய புரிதல்னு நம்ம தானியமா எடுத்துக்கிட்ட பல விஷயங்களை கேள்விக்குள்ளாக்கி ஒரு மாற்று பார்வையை முன்வைக்குது.
ஆமா, இரட்டைப்படை எண்களை அடிப்படையாக கொண்ட ஒரு முழுமையான கணக்கீட்டு முறை.
அந்த முறையோட பிரதிபலிப்ப நவீன மெமரி கார்டுகள்ல பாக்குறது.
புரோட்டான் எலக்ட்ரானை விட நியூட்ரான் தான் பிரபஞ்சத்தோட மைய ஆற்றல் என்ற கருத்து, அப்புறம் இதுக்கெல்லாம் மூலம் பண்டைய தமிழர் அறிவு மரபுல இருக்குங்கிற வாதம் வரைக்கும் நாம அலசினோம்.
இந்த உரையாடல் உங்களை ஒரு ஆழமான சிந்தனையோட விட்டு செல்லணும்னு நாங்க விரும்புறோம். ஒருவேளை இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி எல்லையில்லாத சுத்தமான ஆற்றல் என்பது நமக்கும் நம்மை சுற்றியும் இயற்கையாவே இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம்.
ம்.
அப்போ அந்த ஆற்றலை எல்லாரோட நன்மைக்காகவும் மிக குறைந்த செலவுல பயன்படுத்துறதை தடுக்கிற உண்மையான தடைகள் எவை?
அது விஞ்ஞான தடைகளா?
இல்ல இப்போ இருக்கிற எரிசக்தி துறையோட பொருளாதார தடைகளா? அல்லது இது எதுவுமே இல்ல, நம்மளோட புரிதல்லையும் குறுகிய மனப்பான்மையிலையும் தான் தடையே இருக்கா? யோசிச்சு பாருங்க.